எல்லோருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். இந்த டெசிஷன் மேக்கிங் என்றது தேவைப்படும் அப்படின்றது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸோட இந்த செஷன் ஸ்டார்ட் பண்றேன். That is nineteen ninety two. அந்த சமயத்துல என்னுடைய ஏஜ் எயிட்டீன். அப்போ எனக்கு மேரேஜ் பார்த்திருக்காங்க, பையனை பார்த்திருக்காங்க. நான் தான் ஒத்துக்கினேன். ஃபர்ஸ்ட்டு பொண்ணு வீட்டுல நான், அண்ணா இருக்காங்க, தங்கச்சி இருக்கிறாங்க. எனக்கு ஃபிக்ஸ் பண்ண பிறகு ஒரு துக்கம் வர ஆரம்பிச்சிச்சு. எனக்கு அந்த பையனு நினைச்சாலே துக்கம் வருது. எனக்கு ஃபர்ஸ்ட் புரியல, நான் தான் ஒத்துக்கினேன். எப்படின்னா பெ பெற்றோர்கள் சொல்லுவாங்க, ஆஹ் நல்ல அலையன்ஸு, நல்லவங்க, கம்ஃபர்டா இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கு, அவங்க விருப்பப்பட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னதும் நான் கூட ஓகே சொல்லியிருக்கேன். ஆனா என் இன்னரு ரொம்ப துக்கப்படுது, ஒரு மாதிரி இருக்கிறேன். நான் சொல்றது கூட எனக்கு பயமா இருந்துச்சு. வீட்டுல தைரியம் இல்லை, சின்ன வயசு. ஆனா ஒரு நாள் டெரஸ்ல போய் உட்காந்து அழுவ ஆரம்பிச்சிருக்கேன். அம்மா தேடி வந்திருக்காங்க, எங்க இருக்கு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தேடி வந்திருக்காங்க. கேட்டாங்க, எதுக்கு அழுவுறே? மேரேஜ் நினைக்கிறதுல இருந்து நீங்க அழுவ ஸ்டார்ட் பண்ணிருக்கிறியே, ஒரு மாதிரி இருக்கிறியே, நான் கவனிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்போ நான் சொல்லியிருக்கேன், அம்மா எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், எனக்கு வயிற்றுல இருந்து துக்கம் பொங்கி வருது அப்படின்னு சொல்லியிருக்கேன். எங்க அப்பா அண்ணா வெளியே போயிருக்காங்க, வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த தகவல் அம்மா சொல்லியாச்சு. என் கசின்ஸ் கூப்பிட்டாங்க, என்னோட பேச வச்சிருக்காங்க. எனக்கு ரீசன் தெரியாது, ஆனா எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லியாச்சு. ஆஹ் நீங்களே இனிமேட்டு முடிவு பண்ணிக்கோங்க, எனக்கு பிடிக்கல, அவ்வளவுதான் சொல்லி நான் கிளம்பிட்டேன். அப்புறம் எங்க வீட்டுல ஜாதகம் இருக்காது, நாங்க பார்க்க மாட்டோம், வெறும் கோத்திரம் பார்ப்போம், அவ்வளவுதான். அப்போ அப்பாவுக்கு மனக்கவலை வந்துச்சு கொஞ்சம். ஃபர்ஸ்ட் பொண்ணு மேரேஜ் கேன்சல் ஆயிடுச்சு. அவங்களுக்கு ஒரு கஷ்டம். அப்போ அப்பா வந்து ஐயர் காட்டிருக்காங்க. அவங்க வந்து அந்த ஜாதகத்தை தூக்கி போட்டிருக்காங்க. அப்போ அப்பாவுக்கு சந்தோஷமா இருந்துச்சு, எதுக்கு நடந்துச்சோ நல்லதுக்கு தான் நடந்தது அப்படின்னு சொல்லி அவர் சந்தோஷப்பட்டாரு. அடுத்த வருஷம் எங்க கணவரோட எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நைன்டி த்ரீ. அடுத்த நைன்டி ஃபைவ் நான் கன்சீவ் ஆயிட்டு டெலிவரிக்காக அம்மா வீட்டுக்கு போனேன். அப்போ எங்களுக்கு க்ளோஸ் ரிலேட்டிவ் மூலமா ஒரு தகவல் தெரிஞ்சிச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரு நைன்டி டூல நான் வேண்டாம் சொல்லி கேன்சல் பண்ணிட்டேனோ அந்த பையனை பத்திய தகவல் வருது. அவரு மனைவியை டார்ச்சர் பண்ணுவாங்க, ஹெராஸ் பண்ணுவாங்க அப்படின்றது எனக்கு புரிஞ்சிச்சு. இது இந்த ஸ்டோரி எப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு? நைன்டி டூல ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எனக்கு கிளாரிட்டி எப்போ வந்துச்சு? Ninety five. That is என்னுடைய டெசிஷன் ரைட் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு த்ரீ இயர்ஸ் டைம் பட்டுச்சு. இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நெக்ஸ்ட் என் சன்னு எந்த காலேஜில் சேர்க்கணும் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டில் டாபிக் நடந்துட்டே போயிட்டு இருக்குது. நான் ஒரு காலேஜ், எங்க ஹஸ்பண்ட் ஒரு காலேஜ், பையனு இன்னொரு காலேஜ், இப்படி ஒரு டிஸ்கஷன் போயிட்டே இருந்துச்சு வீட்டுல. அப்போ குருஜி வந்திருக்காரு வீட்டுக்கு. இது சொல்லி இருக்கிறோம். சார் சொன்னாரு, அவர் கேட்டது நீங்க சேர்த்து விடுங்க அப்படின்னு சொன்னாரு. கடைசியில பார்த்தா அவருக்கு ஒரு காலேஜில் சீட் வந்துச்சு. அந்த காலேஜ் மூணு பேருக்குமே பிடிச்சிருச்சு, வெஜ் கேம்பஸ். That is அப்போ ஒரு கிளாரிட்டி வருது. ஓ, ஒரு பிரயத்னம் செய்யறோம், அது எங்கே கொண்டு போயிட்டு இருக்குதோ அங்கே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கும் பொழுது அது கரெக்டா கொண்டு போய் நம்மள விட்டுச்சு. அது வரைக்கும் பிரயத்னம் தான் பண்ணியிருக்கிறோம். இப்படி சில விஷயங்கள்ல டெசிஷன் மேக்கிங் அப்படின்றது குழப்பமா இருந்தா கூட கோ வித் ஃப்ளோ பிரயத்னம் பண்ணிட்டே நம்ம ஒரு சைலண்ட் ஸ்டேட்ல இருந்துட்டே போகும் பொழுது அது கரெக்டான வகையில் நம்மளை கொண்டு போகும். பட்டு இதை மட்டுமே கிடையாது, இன்னும் சில பாயிண்ட்ஸோட சப்ஜெக்டோட இந்த டாபிக் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அடுத்த பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெசிஷன் மேக்கிங் எந்த ஸ்டேஜில் எடுப்போம் இதை பார்ப்போம். மனம், that is மனநிலையில நம்ம வந்து டெசிஷன்ஸ் எப்படி எடுப்போம் இதை பார்ப்போம். டெய்லி ரொட்டீன்ல நம்மளுக்கு தேவையான பொருட்கள், சமையல் இருக்கலாம், பிடிச்ச சப்ஜெக்ட்ஸ் இருக்கலாம், ஆக்டிவிட்டிஸ் இருக்கலாம். இப்படி நம்மளுடைய ஒவ்வொரு நொடி டெசிஷன் மேக்கிங்கோட தான் போகும் வாழ்க்கை. எவ்ரி டே எவ்ரி மினிட் இது சாதாரணமானது. That is routine லைஃப்ல போகிறது. இங்கே மனம் அப்ளை பண்ணா போதும், ஜாஸ்தி தேவை கிடையாது. நெக்ஸ்ட் நம்மளுக்கு புத்தி லெவல்ல வரும் பொழுது எப்படி இருக்கும் அது அடுத்ததா பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு புக்கு சஜஸ்ட் பண்றேன், ஒரு அற்புதமான book, English book, surrender the experiment. That is, ஒருத்தர் தம் வாழ்க்கையில சில லைஃப் ஸ்டைல் வச்சு போகணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவர் வந்து அவர் எது நினைக்கிறாரோ அதுக்கு வேற போயிட்டு இருக்குது வாழ்க்கை. ஆனா கூட அவர் அதுக்கேற்றவாறு லைஃப்ல எவ்வளவோ பெரிய விஷயங்கள் நன்மைகள் நடந்துட்டு இருக்குது. அதனால அந்த புக்கு படிக்கணும். அந்த புக்கு நாலேஜ் சில இடங்கள்ல நம்மளுக்கு ரொம்ப உதவி செய்யுது. எப்படி நம்மளுடைய டெசிஷன் இருக்குது, யூனிவர்ஸ் எப்படி நம்மள வழிகாட்டுது அப்படின்றது இந்த புக்ல நம்ம பார்க்கலாம். அந்த புக்குடைய எசன்ஸ் வந்து கோ வித் ஃப்ளோ. நீ பிரயத்னம் செய், நீ எதை நினைக்கிறியோ அதை அப்ளை பண்ணு, ஆனா எதை நடக்குதோ அதோட போயிட்டே இருக்கலாம். இதுதான் அந்த புக்கோடைய எசன்ஸ்.
அடுத்து பாத்தீங்கன்னா மனம் தாண்டி செகண்ட் ஸ்டேஜில் நம்மளுக்கு தேவைப்படுறது புத்தி. அதனாலதான் நம்ம ஒவ்வொரு இடத்துல என்ன சொல்றோம், ஏதாவது மிஸ்டேக்ஸ் இல்ல தப்பு பண்ணா புத்தி இல்லையா கேட்போம். That is மனம் இல்லையா அப்படின்னு கேட்க மாட்டோம். புத்தி இல்லையா, இன்னும் கொஞ்சம் பெரிய விஷயமா இருந்தா புத்தி ஞானம் இல்லையா அப்படின்னு கேட்போம். அப்போ மனித வாழ்க்கையில புத்தி ஞானம் என்பது எவ்வளவோ இம்பார்ட்டன்ட் ஆனது. ரொட்டீனுக்கு பெருசா தேவைப்படாது. ஆனா நெக்ஸ்ட் ஸ்டேஜில் போகும் பொழுது புத்தி தேவைப்படும். அதுவும் பேசுற இடத்துல, சரியான செயல் செய்யற இடத்துல, சரியான யோசனை முறை இடத்துல நம்மளுக்கு புத்தி ஞானம் தேவைப்படுது. இப்போ நம்ம பாத்தீங்கன்னா இங்கே ஒவ்வொரு ஸ்டேஜில் எப்படி இருக்குன்றது மறுபடியும் ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். மனம் பாத்தீங்கன்னா பிரம்மையோட இருக்கும், உலகத்தோட மயங்கி இருக்கும். அதனால மனதுக்கு இது உடல், இது மனம், இது புத்தி, இப்படி வச்சதை புரிஞ்சிரும். உடல் ரன் பண்றது மனம், மனதுக்கு நல்லது கெட்டது சொல்றது புத்தி. அதனாலதான் புத்தி எல்லாத்த விட பெருசா இருக்கும். அதனால புத்திக்கு இம்பார்ட்டன்ட் ஜாஸ்தி. அதனால இந்த பிரம்மையோட இருக்கிற மனதுக்கு அனைத்துக்குள் மயங்கி இருக்கிற மனதுக்கு சங்கல்ப விகங்க விகல்பங்களோட இருக்கிற மனதுக்கு ரைட்டா கிளாரிட்டியா கொடுக்கறது புத்தி மட்டுமே. அதனால புத்திக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இங்க பாத்தீங்கன்னா தியானம் பண்ணா பியூரிட்டி, bookreading பண்ணா கிளாரிட்டி. அதனால புத்திக்கு தேவையானது bookreading, அப்போதான் கிளாரிட்டி இருக்கும். இது நம்ம மனதுக்கு நல்லது சொல்றது புத்தி மட்டுமே அப்படின்றது ஒரு கிளாரிட்டிக்கு வந்திருக்கிறோம். அடுத்த பாத்தீங்கன்னா நமக்கு மௌனம் தேவைப்படுது. மௌனத்தில் இருக்கும் பொழுது that is அதிகமா பேசாமலே மனம் அதிகமா யோசிக்காமலே சைலன்ஸா இருக்கும் பொழுது, கவனித்தலோட இருக்கும் பொழுது நம்மளுக்கு சரியா புத்தி வேலை செய்யும். மனம் பேசிட்டே இருக்கும் பொழுது, இந்த வாய் பேசிட்டே இருக்கும் பொழுது புத்தி கம்மியா ஒர்க் செய்யுது. அதனால மனதுடைய ஆட்டம் எது இருக்குதோ அதுக்கு விழுவாம இருக்கணும். இங்கே பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்டு நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ், that is தேவையற்றவங்க, ஃபேமிலி என்ன கொஞ்சம் தூரம், அண்ணன் தம்பி ஃபேமிலிஸ், அக்கா தங்கச்சி ஃபேமிலிஸ், பெற்றோர், நம்ம டெசிஷன் எடுக்க வேண்டிய இடத்துல அவங்க எல்லாம் இன்டர்ஃபியர் பண்ணிட்டு நம்மளுடைய வாழ்க்கை அவங்க டெசிஷனோட போகணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்ம கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும். யாருடைய அட்வைஸ் எடுத்துக்கணும், யாருடைய அட்வைஸ் எடுத்துட்டு நம்ம வாழ்க்கையில நம்ம டெசிஷன் எடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குருஜி ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காரு. அது நான் எங்கே மென்ஷன் பண்றேன். ஒரு டைம்ல எனக்கு டவுட் வந்துச்சு. எதுக்குன்னா விதவிதமான சப்ஜெக்ட்ஸ் போயிட்டு இருக்குது எங்கே சொசைட்டில, இப்போ பிஎம்சில கூட இருக்கும் விதவிதமான மாஸ்டர்ஸ், விதவிதமான சப்ஜெக்ட்ஸ் போயிட்டு இருக்குது. அப்போ எனக்கு ஒரு டைம்ல ஒரு டவுட் வருது, யாருடைய பேச்சு கேட்கணும், யாருடைய பேச்சு கேட்க கூடாது அப்படின்றது எனக்கு கன்ஃபியூஷன் வருது. அந்த டைம்ல குருஜி எனக்கு ஒரு கதை மூலமா சொல்லி கொடுத்தாரு. புக்ல வந்துச்சு சார் சொன்னது. That is, சீதை விட லக்ஷ்மணர் சின்ன மாஸ்டர், சீதை விட ராமர் பெரிய மாஸ்டர். அதனாலதான் லக்ஷ்மணர் கோடு தாண்டி போக வேண்டாம் அப்படின்னு சொன்னா கூட சீதை தாண்டிடுச்சு. ராவணாசுர்கிட்ட போய் ராமர் மூலமா அவங்கள கொலை பண்ணணும் அப்படின்றது சீதாவுக்கு தெரியறதுனால லக்ஷ்மணர் சொன்னது அவங்க கேட்கல. That is, உன் விட நாலேஜில் சின்ன மாஸ்டரா இருந்தா நீ கண்டுக்க வேண்டாம், உன் விட நாலேஜில் பெரிய மாஸ்டரா இருந்தா நீ அது மைண்ட் பண்ணு அப்படின்னு இது இந்த கான்செப்ட்ல சொல்லியிருக்காரு. அடுத்தது இங்கே சீதா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராமர் வந்து நெருப்புல குதி அப்படின்னு சொன்னா கூட குதிச்சிருக்காங்க. That is ஏன் விட ஹை மாஸ்டர் சொல்லியிருக்காங்க, அதனால அவங்க குதிச்சிட்டாங்க. ஆனா அதுக்கு ஒரு கதை இருக்குது. வேதவதி உள்ள போய் சீதா வெளியே வந்திருக்காங்க அப்படின்னு இருக்குது. ஆனா அங்கே ராமர் சொன்னது கேட்கணும் அப்படின்றதுதான் இங்கே நான் சொல்ல வந்திருக்கேன். நம்மளுக்கு ஒரு நாலேஜ் தெரியல, நம்ம விட ஹை பீப்புள், ஹை நாலேஜ் இருக்கிற பீப்புளோடைய அட்வைஸ் வாங்கி அங்கே கூட சில விஷயங்கள் நம்ம டைம் எடுத்து புரிந்து கொண்டு அப்போ டெசிஷன் எடுக்கலாம். அவங்க சொல்லியிருக்காங்க அதனால நான் செஞ்சிட்டேன், அந்த வார்த்தை வரக்கூடாது. அவங்க அட்வைஸ் கொடுத்தா கூட அந்த அட்வைஸ் ஏத்துக்கினது நான் தான், அதனால அதுக்கு பொறுப்பு நானே தான். அந்த வகையில நம்ம போகும் பொழுது ரைட்டா போக முடியும். இது இன்னொரு ஒரு ஆங்கிள். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா குருஜி ஒரு கான்செப்ட் சொல்லியிருக்காரு இங்கே, யாருடைய பேச்சு கேட்கணும் அப்படின்றதுக்கு சொல்லியிருக்காரு. சப்த பிரமாணம், இது உபமான பிரமாணம், அனுமான பிரமாணம், பிரத்யக்ஷ பிரமாணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. That is சப்த பிரமாணம்னா நம்மளுடைய க்ளோசர்ஸ், வெல்விஷர்ஸ் இவங்க சொன்னது நம்ம கேட்கலாம். இந்த பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்டதோ ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்டதோ. பௌதீகத்துக்கு அப்படின்னா வெல்விஷர்ஸ், ஆன்மீகத்துல மகான்கள். அவங்க சொன்னது சப்த பிரமாணம். அவங்க சொன்னது கேட்டி ஓஹோ அவங்க சொன்னாங்கன்னா கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றது நம்ம கடைப்பிடிச்சு போறது. உபமான பிரமாணம் எக்ஸாம்பிள்ஸோட, that is சில விஷயங்கள் பார்த்து புரிந்து கொண்டு நம்ம செய்யற விஷயங்கள். அவங்கள பார்த்து நம்ம லெசன் கத்துக்கிறோம், இப்படி செய்யக்கூடாது, இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு புரிஞ்சுக்கினு செய்யறது. மூணாவது வந்து அனுமான பிரமாணம். That is நாமளே ஆராய்ச்சி பண்றது. ஒரு விஷயத்தை பத்தி நாமளே ஆராய்ச்சி பண்ணிட்டு தெரிஞ்சுக்கினி செய்யறது. இது அனுமான பிரமாணம். That is டவுட்டோட இருக்கிறது. அப்போ அதை பத்தி நல்லா தெரிஞ்சுதான் முன்னுக்கே போவோம். பிரத்யக்ஷ பிரமாணம் ஏற்கனவே நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நெக்ஸ்ட் போகும் பொழுது நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். வீட்டுல ஒருத்தர் கல்யாணம் பண்ணியிருக்கோம், செகண்ட் பண்ணும்போது ஈஸியா இருக்கும். அதே மாதிரி ஒரு வீடு கட்டிட்டோம், இன்னொரு வீடு கட்டுறது ஈஸியா இருக்கும். பிரத்யக்ஷ பிரமாணம், that is தியானம் பண்றோம், சில அனுபவங்கள் வருது, அது அனைத்தும் பிரத்யக்ஷ பிரமாணம். அதனால இப்படி நம்மளுக்கு எது எங்கே ஒத்து வருதோ, இல்ல ரெண்டு பாயிண்ட்ஸ் கூட ஒத்து வரலாம், அப்படி நம்ம வந்து இத கொண்டு போயிடலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா புத்தி அளவுல இன்னும் சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். எப்படி நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்றாங்க அப்படின்றது நம்ம செக் பண்ணிக்கலாம். புத்தி லெவல்ல முக்கியமானது சொசைட்டி. புத்திக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, மானம் அவமானம். ஒரு டெசிஷன் எடுத்த பிறகு நம்மளுக்கு ஏதாவது சேஞ்ச் வந்துச்சுன்னா அந்த சேஞ்ச் பண்ணும் பொழுது சில மிஸ்டேக்ஸ் நடந்தா சொசைட்டி பார்த்து பயந்துறது. That is நம்ம வந்து அவமானமா ஃபீல் பண்றது. இப்போ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்கேன். That is நான் ஒரு கல்யாணம் ஒத்திக்கினேன், அது நான் கேன்சல் பண்ணிட்டேன் அப்படின்னா அவமானமா பாக்குறது. That is society என்ன சொல்லுவாங்களோ, என்னுடைய ப்ரிஸ்டேஜ் போயிடும், எனக்கு கெட்ட பேர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொசைட்டில இருந்து ஒரு தாக்கம் இருக்கும். ஆனா ஸ்ட்ராங்கா போறதுனால கண்டுக்கல. அதே போல சில இடத்துல நம்ம வந்து சில டெசிஷன்ஸ் சொசைட்டிக்கு அகெனஸ்டா நம்முடைய நன்மைக்காக எடுக்க வேண்டியது வரும். அப்பொழுது தைரியமா எடுத்துக்கணும். அதனால நம்ம வந்து பயப்படக்கூடாது. நம்ம நம்ம நம்பிட்டோம், நம்ம நினைச்சோம், அப்போ நம்ம தைரியமா போலாம். இன்னும் சில இடத்துல பாத்தீங்கன்னா அது ஒரு பிசினஸ் பார்ட்னர்ஷிப்ஸ் இருக்கலாம், ஆஹ் வீட்டுல இருக்கலாம், சொசைட்டில இருக்கலாம். என்ன பண்ணுவாங்க, எமோஷனல் பிளாக்மெயில் செய்வாங்க. இது செஞ்சதா இப்படி இருக்கும், நீ உங்களுக்கு இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில எமோஷனல் பிளாக்மெயில்ஸ் இருக்கும். அப்போ கூட நம்ம மெதுவாய் இருந்து ஜாகிரதையா அவற்றை டீல் பண்ணணும். அதனால கோழைத்தனம் இருக்கக்கூடாது, நம்ம வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்டது.
நமக்கு டெசிஷன் இருக்கிறதுக்கு உரிமை இருக்குது. ரைட்டோ ராங்கோ we are responsible that for that. அதனால நம்மளுக்கு உரிமை இருக்குது. மற்றவங்க நமக்கு ராங் டெசிஷன் கொடுத்துட்டு பாழு பண்ணிக்கிறத விட நம்மளே ராங் டெசிஷன் எடுத்தா கூட okay, trial and error, that is இந்த தடவை தப்பாயிடுச்சு, அடுத்த தடவை பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம் இருக்கணும். கன்ஃபியூஷன் இருக்கக்கூடாது. சில இடத்துல கன்ஃபியூஷன் செய்வாங்க. அதனால நம்ம வந்து மெதுவா ஜாகிரதையா போக வேண்டியதா இருக்கும். அண்டு ஒவ்வொரு விஷயத்திற்கும் செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி தேவை. அது அட்வைஸ் எடுத்தாலும் எடுக்கலைன்னாலும் ட்ரையல் ட்ரையல் அண்ட் எரரா இருக்கட்டும், எதை இருக்கட்டும், ஓகே நான் பண்ணியிருக்கேன், இப்போ தெரியுது, அடுத்த தடவுக்கு நான் என்ன நான் கரெக்ஷன் பண்ணிக்கிறேன், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த விதமான பிரிஸ்டேஜா நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவமானமும் கிடையாது. உலகம் முழுசா இதுவே பார்த்துட்டே உட்காராது, அதுக்கும் வேலை இருக்கும். நம்ம தான் லைட்டா எடுத்துட்டு போக வேண்டியது இருக்கும். நாம தான் அனாவசியமா குழப்பிடுவோம். அதனால அதுக்கு ஸ்டிக் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படி நம்ம போறதுக்கு கண்டிப்பா நம்மளுக்கு ஞானம் தேவை, கட்ஸ் தேவை. அதனால அதோட போயிருக்கலாம். இங்கே ஒரு சின்ன விஷயம் மென்ஷன் பண்றேன். That is நமக்கு வந்து ஒரு ஏஜ், that is ஏழு வருடம், செவன் இயர்ஸ் வர வரைக்கும் மனம் வளரும். செவன் டு ஃபோர்டீன் புத்தி வளரும். இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜ் பாடி, மைண்ட், புத்தி வளரும். டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் வளரும். அதுக்கு அடுத்தா நம்ம வந்து ஞானத்தோட போக வேண்டியது இருக்கும். That is புத்தி கூட பத்தாது உலகத்தில வாழ்றதுக்கு, ஞானம் தேவைப்படும். அதனால நம்ம வந்து தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கச்சியம் செய்வதால நம்ம பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி எயிட்ல இருந்து பிரச்சனைகள் ஆரம்பிச்சிரும். அது வரைக்கும் ஒரு ஒரு அளவுக்கு பீஸா போயிரும். அப்போ நம்மளுக்கு புத்தி கூட பத்தாது, ஞானம் தேவைப்படும். அதனால இந்த மூன்றை புடிச்சுக்கினி போகும் பொழுது ஒவ்வொரு ஸ்டேஜில நம்மளுக்கு வர சேலஞ்சஸ், நம்மளுக்கு வர ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நமக்கு வர பிரச்சனைகள் அனைத்தும் பேலன்ஸா கொண்டு போயிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு இடத்துல முடிஞ்ச வரைக்கும் ரைட் டெசிஷன்ஸ் எடுக்க முடியும். அண்டு அது தாண்டின அடுத்த ஸ்டேஜில் ட்ரையல் அண்டு எர்ரர் கூட அப்ளை ஆகும். அண்டு இன்னும் தாண்டின ஸ்டேஜில் கோ வித் ஃப்ளோ, எது நடக்குதோ நடக்கட்டும், நல்லதுதான் நடக்கும், எதுவுமே பர்மனெண்ட்டு கிடையாது. நித்திய அனித்திய விவேக விசாரம், எந்த விஷயமும் பர்மனண்டா இருக்கிறது கிடையாது. All are temporary. First இது ஞாபகம் வச்சுக்கணும், அதனால அதுல விழுவக்கூடாது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இன்னரோட டெசிஷன் எடுக்கும் பொழுது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னர் கொடுத்துச்சுன்னா நம்மளுக்கு தோணிடுச்சுன்னா எப்படி இருக்கும்னா ஸ்ட்ராங் டெசிஷனா இருக்கும். எந்த விதமான செகண்ட் திங்க்கு இருக்காது, நெகட்டிவ் திங்கிங் சுத்தமா இருக்காது. அண்டு ஒரு ஸ்ட்ராங் எண்ணத்தோட இருப்போம், தைரியமா இருப்போம், சாகசமா இருப்போம், செகண்ட் திங்க்கு இருக்காது. இப்படி இன்னர் கொடுக்கும்போது அதனுடைய டெசிஷன் இப்படி இருக்கும். இந்த டெசிஷனோட போகும்போது பர்ஃபெக்டா போயிட்டே இருக்கும். இது இன்னரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எப்படி இன்னர் ஒர்க் பண்ணுது, அடுத்த நம்மளுடைய வைப்ரேஷன் குறையும் பொழுது ட்ரீம்ஸ், அடுத்த இன்னும் குறை குறையும் பொழுது தியானம், இன்னும் குறையும் பொழுது பிசிக்கல்ல எப்படி இருக்குன்றது இப்போ இந்த ஒரு சின்ன கான்செப்ட்ல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இன்னரோட இருக்கும் பொழுது நமக்கு வந்து எப்படி இன்னலோட இருக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கச்சம், இந்த மூணு கரெக்டா பண்றவங்களுக்கு, பியூரிட்டியா இருக்கிறவங்களுக்கு, மௌனமா that is சைலன்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஆல்வேஸ் யூனிவர்ஸோட கனெக்ஷன்ல இருக்க முடியும். அப்பொழுது அதிகமா இன்னர்ல இருந்து டெசிஷன்ஸ் வரும் நம்மளுக்கு. அண்டு இன்னருடைய டெசிஷன்ஸ் நம்ம மதிக்கலைன்னா அடுத்தடுத்த இன்னர் கைட் பண்றது நிப்பாட்டிடும். அதனால நம்ம கொஞ்சம் அவேர்னஸ்ஸா இன்னர் மதிக்கிறது ஆரம்பிச்சிடணும், அத கண்டுபிடிக்கணும். சூக்ஷ்மமா இருக்கும் ஆன்மீக விஷயங்கள், ஆனா அவற்றை நம்ம சைலன்ஸ்ல அந்த சூக்ஷ்மங்கள் புரிஞ்சிக்க முடியும். சூக்ஷ்மத்தில் மோட்சம். அதனால இங்கே கொஞ்சம் நம்ம அவேரா இருக்கணும், எல்லாமே கரெக்டா பண்ணணும். தியானம், சுவாத்தியாயம், சஜன சாங்கச்சம். அடுத்த ஸ்டேஜ் எப்படி இருக்கும்? That is நம்ம சில குறைச்சி இருக்கிறோம், இல்ல இந்த பௌதீகத்துல கொஞ்சம் விழுந்து எனர்ஜி வைப்ரேஷன் குறைஞ்சிச்சு அப்படின்னா நம்மளுக்கு ட்ரீம்ஸ்ல சில ஹிண்ட்ஸ் கிடைக்கும். அதை கூட புடிச்சுக்கினி கரெக்ட் டெசிஷன்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் கூட குறைஞ்சிச்சு, that is தியானத்தில் கான்சியஸா முழிப்புல தெரியுது. எது எதனால ட்ரீம்ஸ் விட தியானம் கம்மியா சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ட்ரீம்ஸ்ல அன்கான்சியஸா இருப்போம், ஆனா கூட அந்த ஹிண்ட்ஸ் நம்ம வந்து புடிச்சிருக்கிறோம். அதனால அதை விட கீழக்குதான் தியானத்தை சொல்லி இருக்கிறோம். ரெண்டு கடைசியில நம்மளுக்கு சில பௌதீக விஷயங்களால ஹிண்ட்ஸ் வருது. அப்பாச்சு நம்ம வந்து அவற்றை கரெக்டா புரிஞ்சுக்கினி போகும் பொழுது நம்மளுக்கு கரெக்டான டெசிஷன்ஸ் கரெக்டான வேலோ போக முடியும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப தேவையான விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லைஃப்ல சில வருது. அது பிசினஸ் ஒண்ணு, அண்டு மேரேஜஸ், that is ஒவ்வொரு இடத்துல sprituality, டர்னிங் பாயிண்ட்ஸ் இப்படி வரும் பொழுது நம்ம வந்து அவசரப்படாம மெதுவா இருந்து அவற்றின் பத்தி தேவைப்பட்டா புரிஞ்சுக்கினி தெரிஞ்சுக்கினி டெசிஷன்ஸ் எடுத்து போகும் பொழுது நம்மளுக்கு வாழ்க்கை கரெக்டா இருக்கும். சில இடத்துல அப்போ அப்போதான் டெசிஷன் எடுக்க வேண்டியதா இருக்கும். அதனால எப்பவுமே சைலன்ஸ், புத்தி கூர்மையோட இருக்கும் பொழுது நம்ம ஃபாஸ்ட் ஃபாஸ்டா அங்கேயே டெசிஷன் எடுத்துட்டு கரெக்டா நம்மளால போக முடியும். இதுதான் மாஸ்டர்ஸ் இன்னைக்கு நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச சப்ஜெக்ட். Thank you masters.